இப்போ நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ணலாம். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷு. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம் போதும். அது நல்லா பொரியட்டும். வாசனைக்காக உளுத்தம்பருப்பு, வெண்டைக்காய்க்கு உளுத்தம்பருப்பு போடுறது வாசனையாக நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ணாத சரி போர் அடிக்குது, எப்பயும் ஒரே போல் சைட் டிஷ்ஷு தக்காளி தொக்கு அப்படி சாப்பிட்றோன்ட்டு இன்றைக்கி வெண்டைக்காய் காயும் கேரட் துருவலும் போட்டு நான் செய்கிறேன். நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு சாப்பிட்றச்ச, ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மஞ்சத்தூள், வெங்காயம் போடுறேன். ரெண்டு வெங்காயம் நான் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வதங்கும் போதே இது நான் வறுத்து அரைச்ச மிளகாய் பொடி, இதையும் எண்ணெயிலே போட்டுடலாம். இப்போ காரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈக்குவல் ஆகிடும். இந்த பத்து மிளகாவோட நெடி வாசனை போயிடும். இது நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வறுத்து அரைச்ச கருவேப்பிலை, மிளகா, மிளகு அதெல்லாம் போட்ட பொடி, அது இந்த சின்ன ஸ்பூனில் ரெண்டு போடுறேன். கொஞ்சம் பெருங்காய பொடி. இது வதங்கந்தும் வெண்டைக்காய் எடுத்து கொட்டிடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். மூடியெல்லாம் போட தேவையில்ல, அப்படியே வதங்கட்டும். மூடி போட்டோம்னா குழ குழப்பாயிடும். ஸோ இப்படியே பண்ணுறச்ச உங்களுக்கு வெண்டைக்காய் நல்லா ட்ரையாக உதிரி உதிராக வரும், சேர்ந்து வராது.
இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நான் ஒரு மூணு கேரட்டு துருவி வச்சுருக்கேன். இது போடும்போது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோ போட்டுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அப்படியே ஸ்லோவில் வச்சுடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம போடும்போது எவ்வளோ காய் இருந்துச்சு. நான் ஒரு ரெண்டு தடவை கலந்து விட்டேன். இப்போ வெண்டைக்காயோட அந்த குழவு குழப்பு தன்மைலாம் போய் ட்ரையாக இருக்குது. இப்போ இப்படி ரொம்ப ட்ரை ஆகிட்டால் சப்பாத்தி சாப்பிட முடியாது. அதனால் நான் இப்போவே நான் அந்த காய் போட்டுக்கிறேன், கேரட் துருவி வச்சது. அடுப்பு வந்து ஃபுல்லாக ஸ்லோவில் தான் இருக்குது. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த காய் வேகத்துக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் ஸ்லோலே. அவ்வளோதான் பாருங்க, காய் ரெடி ஆகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிவிடுறேன். கொத்தமல்லி போட்டு நான் இறக்கிடுறேன். கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை பொடி தான் நம்ம போட்டோம்ல, போடணும்னு அவசியம் இல்லை. ஓகே, பிடிச்சிருந்தா சகீஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.